அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோ மட்டும் இல்லாமல், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றம் மூலமாக வெளிவரக்கூடிய தீர்ப்புகளையும், நம்மளுடைய அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான அப்டேட்டையும் நம்ம முறையாக அதுக்கு உண்டான ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே இப்போ வந்து பிஎஸ்டிஎம் பற்றி அதிகமாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் இந்த நம்மளுடைய இப்போ போகக்கூடிய அந்த டிஎன் அந்த நம்முடைய இதில் கூட கவுன்சிலிங்கில் கூட எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் பற்றி அதிகமான ஒரு கேள்வி நம்ம கேட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ பிஎஸ்டிஎம்னா என்ன அப்படின்னா, தமிழில் படித்தவங்களுக்கு நமது கவர்மெண்ட் வந்து தரக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு தான், ஒரு ஒரு வாய்ப்பு சலுகை தான் அது. இப்போ இப்படி உள்ள சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஒரு நம்மளுடைய நீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட்ல, அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டாஃபுமே, எல்லா அரசு ஊழியர்களுமே தமிழ் மொழியில உள்ள தேர்வுல வந்து அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். இது வந்து காமன். ஒருத்தர் ஒரு அரசு வேலைக்குள்ள என்டாரா என்டர் ஆயிட்டார் அப்படின்னா, அவர் ரெண்டு வருஷத்துக்குள்ள டிஎன்பிஎஸ்சி மூலமா எக்ஸாம் வைக்கக்கூடிய அந்த தமிழ் லாங்குவேஜ் எக்ஸாமில் வந்து அவங்க தேர்ச்சி பெறணும். இது வந்து இது வந்து ரூல்ஸ். இந்த ரூல்ஸை வந்து அவங்க ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிடணும். அப்படி பாஸ் ஆகலைன்னா அவங்க என்ன பண்ணலாம், அவங்க வந்து நம்ம அவங்களுடைய ப்ரமோஷனை ப்ரமோஷனை கட் பண்ணலாம். இல்லாட்டி அவங்க வந்து நம்ம என்ன பண்ணலாம், அவங்க வேலையை இருந்தால் அவங்கள அவங்கள நம்ம வந்து வெளியே வந்து அவரை இது பண்ணிடலாம். ரூல்ஸ் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து வேறு ஸ்டேட்டில் இருப்பாங்க. அவங்க வந்து இங்கே அந்த இப்போ நம்ம இங்கே இப்போ குரூப் ஒன் போஸ்டிங் வராங்க இல்லையா, இந்த குரூப் ஒன் லெவலில் டிஆர்ஓ, ஐஏஎஸ் அவங்களாம் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து நம்ம ஸ்டேட்டுக்கு வரும்போது நம்ம லாங்குவேஜ் பற்றி அவங்களுக்கு அது தெரியணும். அவங்க வந்து அதை பழகிடுவாங்க. ஆனால் குரூப் ஒன் லெவலில் வராங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க குரூப் ஒன் லெவலில் வரும்போது அவங்க தமிழே படிக்காமல் இந்த மாதிரி சிபிஎஸ்சி, இந்த மாதிரி மெட்ரிக் இந்த மாதிரி படித்து வருவாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணணும்னா அந்த ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண பிறகு ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே தமிழ் வழியில் உள்ள எக்ஸாம் படித்து அவங்க பாஸ் ஆகணும். இது வந்து எல்லாருக்குமே காமன். குரூப் ஒன்லேருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் காமன். இப்போ என்ன அப்படின்னா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, தமிழ் வழியில் ஸ்கூலில் படித்து தமிழில் அ ஒரு ஏதாவது ஒரு ஸ்கூலு, காலேஜ் தமிழ்ல படிச்சு டிஎன்பிஎஸ்சி மூலமா எக்ஸாம் எழுதி வர்றது ஒருத்தவங்க இருப்பாங்க. தமிழே படிக்காம இந்த மாரி மெட்ரிக்ல படிச்சுட்டு சிபிஎஸ்சி படிச்சுட்டு வராங்க இல்லையா? அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜாயின் பண்ண பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். இப்ப இந்த சூழ்நிலையில இப்ப என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, தமிழ் வழியில தமிழ்நாட்டுல தமிழ் அ தமிழக அரசு வேலைவாய்ப்புல பணிபுரியக்கூடியவங்களுக்கு தமிழ் கண்டிப்பா தெரியணும். அப்படி தெரியல அப்படின்னா, அவங்க இங்க வேலை செய்யறதுக்கு தகுதி இல்ல அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்து தீர்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. அதாவது என்ன அப்படின்னா, தேனி மாவட்டத்தில வந்து நம்ம டிஎன்இபில ஜேஏவா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒருத்தர் ஜாயின் பண்றாரு. ஜெயக்குமார் அப்படிங்கிறவரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிச்சவரு. அவரு நம்மளுடைய தமிழ் வழியில கல்வி இல்லாதனால ஜாயின் பண்ண பிறகு ரெண்டு வருஷத்துக்குள்ள டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய அந்த தமிழ் மொழி தேர்வுல வந்து அவர் பாஸ் பாஸ் ஆகணும். இதுதான் வந்து அவருக்கு வந்து ரூல்ஸ். இது வந்து காமன் ரூல்ஸ். ஸோ இந்த ரூல்ஸ் என்ன பண்ண அவரு பூர்த்தி பண்ணலை, எக்ஸாம் பாஸ் ஆகலை. அப்ப என்ன பண்றாங்க, அவரை வந்து அந்த வேலையிலேருந்து என்ன பண்றாங்க, அவரை விடுவித்து அந்த உத்தரவு போட்டுறாரு. யாரு? அந்த அந்த இபியில் உள்ள அவருக்கு மேலே உள்ள அதிகாரி. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னை வந்து வேலையை விட்டு நி- நி- விட்டு நிப்பாட்டாங்க, அதனால இந்த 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 உத்தரவு என்ன பண்ணும், அவங்க வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லி மீண்டும் என்ன பண்றாரு, மதுரை ஹைகோர்ட்ல வந்து அவர் வந்து வழக்கு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு என்ன பண்றாங்கன்னா, விசாரிச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த விசாரிச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ் தமிழ் தான். அதே மாதிரி கவர்மெண்ட்டினுடைய எல்லா அஹ், வரக்கூடிய ஃபைலு, பேசுறது, போகிறது, வர்றது எல்லாமே தமிழில் தான். இது வந்து நம்ம டிஎன்இபிலையும் அப்படி தான். இதனால தமிழ் வந்து கட்டாயம் எல்லாருக்குமே வேணும், தெரியணும். அதனால வந்து அஹ், இருந்தாலும் இந்த இருந்தாலும் இந்த வழக்கு போட்டவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னால அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கலாம் தேர்வு எழுத அப்படின்னு அப்படின்னு உத்தரவிடுறாரு மதுரை ஹைகோர்ட்ல. அப்ப என்ன பண்றாங்க, அவர் திரும்ப என்ன பண்றாங்க, பணிக்கு சேர்த்து மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குறாங்க எக்ஸாம் எழுத. ஆனா அவர் என்ன பண்ணாரு, திரும்ப அந்த எக்ஸாம் எழுதி அவரு என்ன பண்றாரு, அவரு தேர்ச்சி பெறல. அப்ப என்ன பண்றாங்க, திரும்ப அவர் என்ன பண்றாரு, மீண்டும் அவர் என்ன பண்றாங்க, பணி நீக்கம் செய்து அந்த இபில வந்து உத்தரவு போட்டுறாங்க. இப்ப அவர் மீண்டும் என்ன பண்றாரு, திரும்ப அவரு வழக்கு போடுறாரு. இப்ப என்ன பண்றாங்க, வழக்கு விசாரிச்சவங்க, தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய அரசுல அரசு ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும். அப்படித்தான் இந்த எக்ஸாம் பண்றோம். ஆனா இந்த கேஸ் வழக்கு போட்டார் இல்லையா, அவர் நம்ம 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 நாட்டுல உள்ளவர். ஸோ அவருக்கு பணி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறாங்க.
ஃபர்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயி, அது கோர்ட்டுக்கு போயி, திரும்ப ஒரு வாய்ப்பு குடுத்து ஃபெயில் ஆயி, அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. திரும்ப என்ன பண்றாரு? திரும்ப அப்பீல் போறாரு. அப்பீல் போயி அப்புறம் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல வேலை செய்யக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு கண்டிப்பா தமிழ் தெரிஞ்சிருக்கணும். இருந்தாலும் வழக்கு போட்டவர் நம்மளுடைய பச்சை தமிழன் அப்படிங்கிறனால அவருக்கு பணி வழங்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாரு. இந்த உத்தரவு என்ன பண்றாங்கன்னா, இந்த உத்தரவு நம்முடைய கவர்மெண்ட் ஸ்டாஃபோடைய அ பணி வரமுறைக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அதனால இந்த உத்தரவு என்ன பண்ணணும்? அ கே கேன்சல் பண்ணணும்னு சொல்லி, நம்மளுடைய டிஎன்இபி டிஎன்இபி மூலமா வந்து என்ன பண்றாங்க, அவங்க மேல்முறையீடு பண்றாங்க. அந்த மேல்முறையீடு இருக்கு இல்லையா? அது மூலம் என்ன பண்றாங்க, வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து தமிழ் வழியில கல்வி கற்கவும் இல்ல, தமிழ் லாங்குவேஜ் எக்ஸாம்ல பாஸ் ஆகவும் இல்ல. இவ்வாறு கூடிய சூழலில அவரால எப்படி பணிபுரிய முடியும் தமிழ்நாட்டுல? சிபிஎஸ்இ பாடத்துல படிச்சுட்டாங்க அப்படின்னா, அரசு வேலைக்கு வந்து வந்துவிட்டு தமிழ்நாட்டுல தமிழ் மொழி தமிழே தெரியாதவங்கள ஏன் வேலைக்கு சேர்க்கணும்? சிபிஎஸ்இ கல்வியில் படித்தால் கவர்மெண்ட் ஜாப் கேட்காதீங்க. தமிழ்நாடு அரசு பணியில் பணிபுரியணும்னா, தமிழ் மொழி பேசவும், எழுதவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்படி தெரியல அப்படி இல்லன்னா, நீ திரும்ப அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிரணும். அதுவும் முடியாது அப்படின்னா, அது அதுக்கு அதுக்கு நம்ம என்ன செய்றது? தமிழ்நாட்டுல ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கே தமிழ் தெரியாது அப்படின்னா என்ன செய்வது? இது வந்து இங்க மட்டும் இல்ல. நீங்க எந்த மாநிலத்தில போய் கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணாலும், அந்த மாநிலத்தினுடைய மொழி தெரிந்திருக்க வேண்டும். அது நமக்கு தெரியல அப்படின்னா, நம்ம என்ன பண்றது? நம்ம வந்து அதெல்லாம் பழகித்தான் ஆகணும். அப்படின்னு சொல்லி, அந்த அவருக்கு திரும்ப போஸ்டிங் போடலன்னனால, அந்த உத்தரவு என்ன பண்ட்டாங்க, அது மேல என்ன பண்றாங்க, உத்தரவு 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 வந்து அ இப்போதைக்கு போட வேணாம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க, உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? இப்ப நம்ம ரயில்வே, பேங்க்கு இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தோட வேலை. அது பார்த்தீங்கன்னா, பெரும்பாலானோர் என்னது உங்களுக்கு தமிழ் தே தமிழ் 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 தெரியாம தான் வராங்க. அது வந்து மத்திய சார்ந்த வேலை. சரி ஓகே விட்டுறலாம். அது இந்தியா ஃபுல்லா இருக்கு ஓகே. ஆனா, தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில தமிழ்நாட்டுல தமிழ் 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 அந்த கவர்மெண்ட்ல உள்ள வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்புல தமிழே தெரியாம எப்படி எப்படி ஒருத்தர் ஒருத்தர் வேலை செய்வாரு? ஒண்ணு ரயில்வே, பேங்கிங்கு, அ இங்க, அங்க. அது வந்து அது வந்து மத்திய அரசாங்கத்துடைய வேலைவாய்ப்பு. அது இந்தியா ஃபுல்லா உங்களுக்கு ஒரே இதுதான். எல்லா ஸ்டேட்டும் ஒரே தான். நம்ம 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 மொழி படிச்சவங்க வேற ஸ்டேட்ல இருப்பாங்க. அவங்க இங்க இருப்பாங்க. ஓகே. ஆனா அ அது வந்து அது வந்து செகண்ட் செகண்டு. ஸோ ஒரு லோக்கல் ப ஒரு லோக்கல் கவர்மெண்ட்ல அந்த அந்த கவர்மெண்ட் ஜாப்ல அந்த என்ன அந்த அந்த ஸ்டேட்டுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் என்னவோ அது நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறாங்க. தெரிஞ்சாதான் அவங்க அவங்க வேலை செய்ய முடியும். அது இதுதான் வந்து ஒரு குவாலிஃபையாக இருக்கணும். சரி பரவாயில்ல உனக்கு தெரியலை, நீ எக்ஸாம் பாஸ் பண்ணி உள்ளே வந்துட்டா ஓகே, திரும்ப அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணுங்கிறாங்க. அப்படி ஆகலைன்னா உங்களோட என்ன பதவி என்ன பண்ணுறோம், அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. ரெண்டு வருஷம் இருக்கு டைம் இருக்குது. ஸோ ரெண்டு வருஷத்தை டைம் கொடுத்தும் பாஸ் ஆக முடியல, திரும்ப ஒரு எக்ஸாம் எழுதியும் பாஸ் ஆக முடியல, திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுத்து பாஸ் ஆக முடியல. அப்போ தமிழ் வழியில் எக்ஸாமு அவர் அவர் அவருக்கு தெரியலை அப்படின்னா எப்படி அவர் ஒர்க் பண்ணுவார் அப்படி கேள்வி வந்து கேட்குறாங்க. ஸோ இது அவர் என்ன பண்ணார், இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவருடைய ஜாயினிங் என்ன பண்ணிட்டாங்க, அந்த வழக்கை ஜாயின் பண்ணுறதுக்கு அவருக்கு உத்தரவு அதை அதை வந்து இது பண்ண ஸ்டாப் பண்ண கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மனு இந்த அடுத்த கேள்வி எப்போன்னு தெரியாது. ஆனால் இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியமான வழக்காக இருக்குது. தமிழ்நாட்டில் வேலை செய்யணும்னா தமிழ் மொழி கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒன்றை வந்து பதிவு பண்ணுதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது என்ன இது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ தமிழில் தமிழ் மொ தமிழ் மொழியில் தேர்ச்சி பெறாத வரை கவர்மெண்ட் ஜாப்பில் சேர்க்க உத்தரவுக்கு மீன் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு உள்ளது. சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழக்கு, ஒரு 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 கோர்ட்டு வந்து தீர்ப்பு வழங்குறாங்க, திரும்ப அப்பீல் போய் அது கேன்சல் ஆகுது, திரும்ப அது ஃபாலோ அப் ஆகுது. ஸோ நம்ம வந்து எதை ஃபாலோ பண்ணுறது? லாஸ்ட்டில் என்ன வரும் ஃபைனலாக நம்ம அதை என்ன பண்ண நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.